ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம மீல்ஸ் காம்போவில் என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பார், சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் பொரியல் செய்ய போகிறோம். அது அப்படியே தொடர்ந்து வீடியோவில் வரும். இப்போ வந்து நம்ம அரிசி போட்டாச்சு. அரிசியை வந்து பற்ற வச்சு அரிசியை நம்ம என்ன பண்ணோம், இப்போ வேக வச்சுருவோம். இதில் பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு போட்டிருக்கிறோம், கழுவி வெங்காயம், தக்காளி, பூண்டு போட்டிருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து சாப்பாடு நம்ம இங்கே அடுப்பில் பற்ற வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு. இதில் வந்து நம்ம தண்ணியை ஊற்றி குக்கரில் போட்டு யூரியை வேக வச்சுருவோம். வேக வச்ச பிறகு என்ன காய் இருக்கோ அந்த காய் போட்டு நாங்கள் சமைக்க போகிறோம் சாம்பார். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து காம்போ மாரி இன்னும் 2 பொரியல் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க வீட்டில். ஸோ அந்த 2 பொரியலோடு சேர்த்து நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள். மீல்ஸ் காம்போ மாரி நம்ம இப்போ போட போகிறோம். இப்போ நம்ம வந்து தண்ணியை ஊற்றிக்கிறோம். அவ்வளோதான், தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், குக்கர் போட்டு மூடி போட போகிறோம். பாருங்கள், அரிசி வந்து போட்டாச்சு. அரிசி இப்போ வந்து தண்ணி சூடு ஆகணும். இது வந்து நம்ம 4 பேருக்கு, எங்களுக்கு சாப்பாடு 4 பேருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கரை மூடி போட்டாச்சு. அவ்வளோதான், கேஸை பற்ற வச்சுக்க வேண்டியதுதான். வச்சாச்சு, பற்ற வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ பருப்பு விசில் வந்து ஒரு 6 விசில் நம்ம விட போகிறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்ப்போம் மக்களே. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடிக்கிற ஸ்டேஜ் சாப்பாடை வடிச்சிருவோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு இந்த பாத்திரத்தெலாம் வடிப்போம். நாங்கள் வந்து குக்கர் யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ வந்து சாப்பாடு வடித்து நாங்கள் சாப்பிடுவோம். பார்த்தீங்கன்னா இங்கே குக்கர் வந்து விசில் அடங்கிடுச்சு, நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். சாப்பாடு இங்கே வடித்தாச்சு. இப்போ வந்து பாருங்கள், குக்கர் நம்ம எடுக்கிறோம். வீட்டில் வந்து கத்திரிக்காய் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க வீட்டில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், தக்காளி அருமையாக வெந்துடுச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் எடுத்து வடிகட்டிடுவோம். அதில் இந்த தண்ணியை வந்து நம்ம ஊற்ற வேண்டாம், அப்படியே நம்ம வந்து குழம்புக்கு ஊற்றிக்கலாம். இப்போ கடைஞ்சிருவோம். இது நல்லா வெந்ததுனால அப்படியே கரண்டிலே கூட கடைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றல கடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா குக்கரில் நல்லா 6-7 விசில் விட்டுடுறோமா, அதனால் நல்லா இதுவாகிடுச்சு.
இந்த மஞ்சத்தூள் போடுறோம்.
இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம்.
அடுத்து வந்து மிளகாத்தூள் ஒரு 4 ஸ்பூன்.
ஓகே, குழம்பு மிளகாத்தூள். ஓகே, ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிறாங்க. ஓகே, நீங்கள் வந்து கத்திரிக்காய் கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஏன்னா கட் பண்ணி வச்சா கருப்பாயிடும்.
அடுத்து சாம்பார் பொடி
இப்போ வந்து நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கிறோம். சாம்பார் பொடி சேர்த்தா ரொம்ப சுவையாக இருக்கும். அதான் இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு கட் பண்ணி அப்படியே தட்டில் வைக்காதீங்க, தண்ணியில் ஊற்றி வைங்க. அப்போ தான் வந்து அந்த கருப்பு பிடிக்காது. ஸோ இப்போ நம்ம சாம்பார் பொடி வந்து அரை ஸ்பூன் போட்டாச்சு.
ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு.
கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பத்தலைனா கூட நம்ம கடைசியாக கூட உப்பு போட்டு சேர்த்துக்கலாம். சரிங்களா? கத்திரிக்காய் நல்லா இது வந்து சூப்பரான கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறோம். இதை அப்படியே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான அருமையான சாம்பாருக்கு உண்டான கத்திரிக்காவை இப்போ என்ன பண்ணுறோம், அதில் போட்டுக்கிறோம்.
கத்திரிக்காய் போட்டுடலாம்.
சூப்பர். போட்டுட்டு நம்ம அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில்
அவ்வளோதான். தண்ணி சேர்த்துட்டு மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி.
தண்ணியை சேர்த்து தண்ணி ஊற்றிக்க தான். Okay, right. நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கத்திரிக்காய் சாம்பார். இது வந்து என்னென்னா அலர்ஜி பேஷண்ட், அதாவது ஒவ்வாமை சொல்லுவாங்க, அரிப்பு, அவங்க வந்து இந்த கத்திரிக்காவை எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இன்னும் வந்து அந்த அரிப்பு கூடிடும். அதனால் வந்து அந்த கத்திரிக்காய்ன்றது வந்து யாருன்னா நார்மலான மக்கள் நம்ம சாப்பிட்லாம். இந்த ஒவ்வாமை, அலர்ஜி, இந்த மாதிரி அரிப்பு இருக்கிறவங்க வந்து இதை தவிர்த்துருங்க. இந்த கத்திரிக்காய் சாப்பிடாதீங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றியாச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சாப்பாடு அங்கே வடித்தாச்சு.
இப்போ குக்கரில் போட்டுக்கலாம்.
இப்போ குக்கர் மூடி போட்டு
முடியாது.
நல்லா கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அருமையாக நல்லா சூப்பரான காய் கத்திரிக்காய்.
இங்கப்பா குக்கரில் போட்டுடலாம்.
இப்போ வந்து நம்ம கேஸ் பற்ற வச்சு அப்படியே இது கொதிக்க வச்சுருவோம். நம்ம இன்னும் பொரியல் வேறு செய்யணும். அந்த பொரியல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஓகே, இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கேஸில் வச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான், கேஸில் வச்சாச்சு.
இந்த பக்கம் போட்டுக்கலாம்.
அது அந்த பக்கம் போட்டலாம்னு சொல்லிட்டாங்க. ஓகே,
இருக்கட்டும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைக்காய் ஃப்ரைக்கு வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறோம்.
வாழைக்காய் ஃப்ரை மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம்.
சூப்பரான அருமையான காய்ங்க, சூப்பரான பாருங்கள், நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம இப்போ இதுதான் பொரியல் பண்ண போகிறோம்.
ஒரு ஃப்ரை வந்து ஒரு மசாலா.
ஒரு வந்து மசாலா ரெடி பண்ணிவிடுவோம் நம்ம. இதுக்கு வந்து இவங்க நம்ம வீட்டு எங்கள் வீட்டு ஸ்டைலில் மசாலா ரெடி பண்ணுறாங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு என்னென்ன மசாலா அவங்க போட போனால் வந்து கொஞ்சம் இந்த பேனில் வச்சுட்டாங்க.
மிளகு,
இதை வறுத்து என்ன பண்ணுவாங்க, மிக்சியில் அரைச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இப்போ என்னென்ன பண்ணுறாங்கன்னு. வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து புதுவிதமான எங்கள் வீட்டு ஸ்டைலில் அவங்க பண்ணுறாங்க. செட்டிநாடு மசாலா ஸ்டைல் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அவங்க வந்துட்டு என்ன வச்சுருக்குறாங்க, 2 காஞ்ச மிளகாவா?
2 காஞ்ச மிளகாய்
ஓகே,
இப்போ அப்படியே போட்டுக்கலாம்.
ஆ சரி, ஓகே. இப்போ என்ன போட போகிறோம்?
ட்ரையாகவே போட்டு இது பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ என்ன போடுறோம்?
இப்போ சீரகம் ஒரு அரை ஸ்பூனோ கால் ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில்
சீரகம் ஒரு கால் ஸ்பூன், அரை ஸ்பூனா? கால் ஸ்பூன். ஓகே ரைட்டு, சின்ன ஸ்பூன். ஓகே ரைட்டு. அடுத்தது
சும்மா கொஞ்சம் மிளகு.
மிளகு. Okay super.
அடுத்தது சோம்பு
சோம்பு ஒரு அரை ஸ்பூன். ஓகே சூப்பர்.
அரை ஸ்பூன்
இது காஞ்ச மிளகா 2 போட்டு வச்சுருக்கோம்.
ஒரு
அவ்வளோதான்.
சரியா மூடிட்டு
இது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம், அதாவது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையாக வச்சிடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப ஹையாக வச்சிங்கன்னா காஞ்ச மிளகா எல்லாமே தீஞ்சு போய்டும். அப்போ மசாலா வந்து சரி வராது. ஸோ ரொம்ப ஸ்லோ பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா போட்டு வைங்க. இப்போ இதை அப்படியே வந்து கொஞ்சம் இது பண்ணுவோம். வாழைக்காவை நல்லா இப்படி க்ளீன் பண்ணி வச்சுங்க. உங்கள் விருப்பம் தான், ரவுண்ட் ரவுண்டாகவும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், நீட் நீட்டாக ஃபிங்கர் ஃப்ரை மாதிரி கூட கட் பண்ணிக்கலாம், அப்படி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கரண்டி எடுத்துப்போம். இதை அப்படியே போட்டுருங்க.
இதோட கொஞ்சம் உளுந்து,
கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறாங்க கொஞ்சம். ஓகே ஓகே.
அவ்வளோதான்.
சில பேர் தேங்காய் போடுவாங்க, நம்ம தேங்காய் போடாமல் செய்கிறோம், அவ்வளோதான். இதை வந்து அப்படியே கொஞ்சம் என்ன பண்ணலாம், அப்படியே கொஞ்சம் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த வறுக்கும் போது அந்த ஸ்மெல் வரும் பாருங்கள், அந்த வறுத்த ஸ்மெல்லு அது வந்துட்டா நீங்கள் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். அதை ஆஃப் பண்ணி நீங்கள் என்ன பண்ணி இதை ஆற வச்சிடணும். உடனே நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அந்த மிக்சியோட பிளேடு சீக்கிரம் போயிடும், மிக்சியும் சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிடும். அதனால் இது எப்போ எந்த பொருளாக இருந்தாலும் ஆற வச்சு அரைக்கிறது நல்லது. சரிங்களா? இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், நல்லா வாசனை வருது. இப்போ நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. அந்த மீதி இந்த இளம் சூடுலேயே வந்து அப்படியே வறுத்துக்கலாம். வறுத்து இதை ஆற வச்சு நம்ம எடுத்துப்போம். சரிங்களா? இது வந்து ஒரு பாத்திரத்துலையோ ஒரு தட்டுலேயோ போட்டு ஆற வைப்போம்.
ஆற
ஆற வச்ச பிறகு ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் காய்ச்சி மிதமான சூடில் இருக்கும்போது நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்ச பிறகு நம்ம வாழைக்காவை எப்படி பண்ணுறதோ பார்க்கலாம். இது செட்டிநாடு ஸ்டைல், நம்ம வீட்டு ஸ்டைலில்.
அதுக்குள்ளே இப்போ நம்ம வெண்டைக்காய் பண்ணிப்போம்.
சரிங்களா? ஓகே, வெண்டைக்காய். ஓகே, இப்போ வெண்டைக்காய் வந்து ஓகேங்க.
இது ஆர்டினரி சாதாரணமாக ஃப்ரை தான்.
இது வந்து வெண்டைக்காய் ஆர்டினரி ஃப்ரை. அதாவது ரெண்டு பொரியல் பண்ணுறோம், வாழைக்காய் பத்தாததுக்கு வெண்டைக்காய். பாருங்கள், எண்ணெய் திருப்பி அதே பேன் தான், சும்மா கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்.
எண்ணெய் காலி எடுத்துப்போம்.
ஆமாம், எண்ணெய் ஊற்றி வச்சுப்போம். ஒரு நிமிஷம் பாருங்கள், அருமையாக நல்லா வெந்திருக்கு. இருக்கு. வெண்டைக்காய் எங்கே வச்சுருக்கீங்க? வெண்டைக்காய் கட் பண்ணிங்களே.
ம் வெண்டைக்காய் இங்கே இருக்கு.
ஓகே, வெண்டைக்காய் வந்து பாருங்கள், இப்படி கட் பண்ணி வச்சாச்சு. இந்த பிசு பிசு தன்மை போகிறதுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க, கட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இதுவும் கூட நம்ம விருப்பம்தான். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக கட் பண்ணுவாங்க, அது கூட சூப்பராக இருக்கும்.
அது ஒரு நாள் போடலாம்.
அது வந்து சூப்பர், அதுவும் ஃப்ரை தான்.
ஃப்ரை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் பண்ணலாம். இது வந்து இப்படியும் பண்ணலாம், இன்னும் நீட்டாகவும் போட்டுக்கலாம். ஸோ அருமையான ஒரு வெண்டைக்காய்.
எண்ணெய் கொஞ்சம்
ஓகே, எண்ணெய் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஓகே, இந்த வெண்டைக்காய் ஃப்ரை வந்து என் ஒய்ஃபுக்கும் என்னுடைய பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த பக்கம் வாழைக்காய், இந்த பக்கம் வெண்டைக்காய்.
கடுகு போட்டாச்சு.
இப்போ கடுகு போட்டாச்சுங்க.
கடுகு
கடுகு பொரியட்டும். சூப்பராக இருக்குது. நல்லா அருமையான வெண்டைக்காய் நல்லா அழகாக கட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சில சொத்தைகள்லாம் இருக்கும், அப்போ தான் உங்களுக்கு நமக்கு தெரியும். கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிங்கன்னா.
நல்லா கழுவிட்டு வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு கழுவிட்டு அப்புறமா கட் பண்ணி வச்சுக்கணும்.
ஓகே ஓகே, ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் கழுவிடுங்க.
கழுவிடணும், அழுக்கு இருக்கும்ல மேலெல்லாம், கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம், நல்லா க்ளீன் பண்ணிங்க. கட் பண்ணிக்கலாம். ஆனால் கட் பண்ணிவிட்டு அப்புறம் அலச வேணாம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது,
ஆமாம், கட் பண்ணிட்ட பிறகு அப்படியே நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டியது தான். நான் ஒரு நாள் அப்படியே தெரியாமல் கட் பண்ணி அப்படியே கட் பண்ணி கழுவிட்டு அது வழவழப்பு ரொம்ப அதிகமாக போயிடுச்சு.
வழவழப்பு அதிகம் ஆகிடும்.
அப்புறம் அது எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகி போச்சு என் மனைவிக்கு. ஸோ அதனால் கழுவிட்டு கட் பண்ணுங்கள். இப்போ வந்து போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம்.
கருவேப்பிலை
இப்போ வெண்டைக்காவை நம்ம அப்படியே போட்டுருவோம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணுவோம், சரிங்களா?
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். நல்ல அருமையான வெண்டைக்காய்.
இது வந்து ஸ்கூல் போகிற பசங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு தயிர் சாதம், ஒரு தக்காளி சாதம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணால் டக்குன்னு முடிஞ்சிடும்.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஒரு 5-10 மினிட்ஸில் இது முடிஞ்சிடும்.
ஆமாம், ஈஸியாக செஞ்சிடலாம் மக்களே. எல்லாம் காலையில் பசங்களுக்கு வந்து நம்ம லஞ்சு கட்டி அனுப்புவோம் இல்லையா ஸ்கூலுக்கு. அப்போ அந்த டைமில் வந்து சிம்பிளான நம்ம சாப்பாடு பண்ணால் கூட இந்த வெண்டைக்காய் ஃப்ரை கொடுத்து அனுப்பிச்சோம்னா சூப்பராக இருக்கும். அதான் சொன்னாங்க. இப்போ உதாரணத்துக்கு கீரை சாதம், அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், உண்மையிலே எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த மசாலா ஆறிடுச்சு இல்லையா, இந்த மிக்சியில் போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்குள்ளே நம்ம இது பண்ணலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதக்குவோம். அது வதங்கிட்டு இருக்கட்டும்.
இன்றைக்கி லஞ்சுக்கு சூப்பரான நம்ம வந்து காம்போ பண்ணிகிட்ருக்குறோம். அதாவது கத்திரிக்காய் சாம்பார் இன்றைக்கி வெஜ்ஜு தான்.
எல்லாமே வெஜ்ஜு தான்.
இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பார். இப்போ வெண்டைக்காய் வதக்குவோம். இந்த பக்கம் வாழைக்காய் பண்ணிட்டோம். சாம்பார் கொதிக்குது. இந்த பக்கம் வெண்டைக்காய் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். மிக்சியில் அந்த மசாலா அரைச்சாச்சு. இன்னொரு சுற்று அரைப்போம். பாருங்கள், வெண்டைக்காய் ஒன்றோடு ஒன்று ஒட்டலை பாருங்கள், நல்லா அழகாக தனித்தனியாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்தமாரி நீங்கள் ஃபஸ்ட்டு வதக்கி வச்சுட்டிங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாது. பாருங்கள், நல்லா அருமையாக வந்திருக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது.
மிளகாத்தூள்,
இப்போ வந்து நம்ம என்ன போடுறோம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம்.
மஞ்சத்தூள், மஞ்சத்தூள்
இப்போ குழம்பு மிளகாத்தூள் போடுறோம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நல்லா இதுவாகுது.
மூடிடலாம்.
இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிருவோம். ஏன்னா எண்ணெயில நல்லா வதங்கிச்சுல வெண்டைக்காய், அது இன்னும் கொஞ்சம் காரம் மசாலாலாம் இறங்கணும்.
இந்த காரெல்லாம் நல்லா பிடிக்கணும்ல, அதனால மூடி. ம்
ஸோ அது வரைக்கும் நம்ம இதை வெயிட் பண்ணுவோம்.
ம்
ஓகேங்களா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். 2 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்ப்போம். இது பாருங்கள், அடாடா செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான். இது அப்படியே நம்ம வந்து பரிமாற வேண்டியதுதான்.
ம்.
சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை. அவ்வளோதான். அது பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், ஒரு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் ஃப்ரை சூப்பரான பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அருமையான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து வெறும் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கோம். கரம் மசாலா தேவைன்னா போட்டுக்குங்க. இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும் காரசாரமாக. இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அடுத்து புளி, கொஞ்சம் புளி ஊற்றிடலாம்.
ஓகே, சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து நம்ம கொஞ்சம் ஊற வச்சுருக்கிறோம். இந்த புளியை வந்து சாம்பாரில் ஊற்றிடுவோம். கரைச்சி வச்சுருக்குறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாம்பார் வந்துட்டு பாருங்கள் கொதிக்குது. இப்போ இதை அப்படியே புளியை கரைச்சி ஊற்ற வேண்டியது தான். நீங்கள் முன்னாடியே புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஊற்றியாச்சு.
அவ்வளோதான்.
இது ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் கொதிக்கட்டுமா?
கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தாளித்து இறக்கிட வேண்டியது தான்.
ஓகே, நல்லா கொதித்த பிறகு நம்ம தாளிச்சிக்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வாழைக்காய் அப்படி தான் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் கொதி.
இப்போ அடுத்து வாழைக்காய் தான் பண்ண போகிறோம்.
இப்போ கழுவிட்டு அடுத்தது வாழைக்காய்.
ஓகே, நல்லா அருமையாக இருக்குது பார்க்க. வெண்டைக்காய் சூப்பரான ஒரு சூப்பர் பொரியல், நல்ல அருமையான வாழைக்காய். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வந்து அதை பேன் வச்சுருவோம். கேஸு ஆமாம் பண்ண முடியல.
கிச்சன் கொஞ்சம் சின்னது, அதனால எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு எடுக்கிறது.
ஓகே, வச்சாச்சு. இப்போ அடுத்தது வந்து நம்ம வாழைக்காய் செய்ய போகிறோம். வெண்டைக்காய் எடுத்து வச்சுருங்க. வாழைக்காய் 2 பொரியல். ஓகே, வாழைக்காய் பொரியல் ஒன்று, வெண்டைக்காய் பொரியல் ஒன்று. இது ரெண்டு தான் இன்றைக்கி காம்போவில்.
இது வந்து மசாலா வாழைக்காய் ஃப்ரை.
ஓகே, இது வந்து மசாலா ஃப்ரை, சூப்பர் மசாலா.
அப்புறம் வாழைக்காய் ஃப்ரை.
இதுவும் எங்கள் வீட்டு ஸ்டைல் தான் பாருங்கள். சூப்பரான மசாலா வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆக போகுது. இப்போ வந்து இந்த பேன் வந்து சூடாகிடுச்சு. தேவையான அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். ஓகே, இப்போ எண்ணெய் ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான். நாங்கள் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம் எப்போவுமே. இப்போ கடுகு போட்டுருவோம், கொஞ்சம் பொரியட்டும். அது இருக்கும் சேம் ப்ராசஸ் தான் நினைக்கிறேன். வெண்டைக்காய் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இதில் வந்து கரம் மசாலா சேர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும்.
வாழைக்காய் கொஞ்சம் வாழ்வு இல்லை, ஸோ கொஞ்சம் பெருங்காயம்,
ஆமாம், வாழைக்காய் வந்து கொஞ்சம் வாழ்வு, அதனால் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளை நம்ம சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் அவ்வளோதான். நீங்கள் அதை கட்டியாக இருந்தால் கூட சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை,
கருவேப்பிலை. ஓகே ஓகே, இப்போ வாழைக்காய் போட வேண்டியதுதான்.
காய்
பாருங்கள், சூப்பர். இந்த பெருங்காய வாசனை அருமையான வாசனை. இது நல்லா அப்படியே கொஞ்சம் ஃப்ரை பண்ணுவோம்.
கொஞ்சம் எண்ணெயிலே அப்படியே கொஞ்சம் வேகட்டும்.
போடுவோம். இந்த பக்கம் சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் ரெடி ஆகிட்டுருக்கு. நம்ம வந்து வெண்டைக்காய் ரெடி பண்ணி வச்சாச்சு.
கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோம்.
கொஞ்சம் இதில் வந்து உப்பு போட்டுப்போம்.
ஒரு 2 நிமிஷம் அப்படியே எண்ணெயிலே வேகட்டும்.
ஓகே, எண்ணெயில் கொஞ்சம் வதங்கட்டும்.
நம்ம இப்போ மூடி
அப்படியே கொஞ்சம் மூடி வச்சுருவோம். ஓகே, அதுக்கப்புறம் மசாலா எல்லாம் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம்
சரிங்களா? ஓகே, சாம்பார் கொதிச்சு வச்சு இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
கொதிச்சது இன்னும் கொஞ்சம் தாளிக்கணும். அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ பார்ப்போம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ லைட்டாக வதங்கியிருக்கு, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன இப்போ மசாலா போட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சு வைப்போம்.
இப்போ வந்து இந்த சீரகம் பெப்பர்லாம் போட்டு அரைச்சால மசாலா, அதுதான் இப்போ கொட்ட போகிறேன்.
ஓ ஓகே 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 ஓகே,
அதில் சொல்லியிருப்பீங்க முன்னாடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கரெக்டு.
அவ்வளோதான்.
நம்ம அந்த மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா, உளுத்தம் பருப்புலாம் போட்டு வந்தோம் இல்லையா, அந்த மசாலா இதில் போட்டுக்கிறோம்.
அந்த
இதில் தேவைப்படுறவங்க தேங்காய் சேர்த்துக்குங்க, இல்லை வேர்க்கடலை கூட வறுத்து சேர்த்துக்குங்க. ஒரு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். இதுவே ரொம்ப சுவையாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு விதமான சுவை.
கொஞ்சமாக மிளகாத்தூள்,
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருப்போம். இது கொஞ்சம் காரம் தான், கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போட்டுப்போம்.
நம்ம தான் காரம் கொஞ்சம் நிறைய,
ஆமாம், நாங்கள் கொஞ்சம் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம்.
கொஞ்சம் கரம் மசாலா,
கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துப்போம். இந்த பொரியல் கூட சொன்ன மாரி சாம்பார் சாதம், தயிர் சாதம், கீரை சாதம், தக்காளி சாதத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி வேணாலும் நீங்கள் வெட்டி போட்டுக்கலாம், ரவுண்டாகவும் நீட் நீட்டாகவும். இதுதான் ஃபார்முலா. இந்த மசாலா போட்டு நம்ம செய்கிறோம்.
தண்ணி கொஞ்சமாக தெளித்து
இப்போ கொஞ்சம் லைட்டாக மேலே வந்து தண்ணி தெளிச்சுப்போம், அவ்வளோதான். ரொம்ப ஊற்ற வேண்டாம், ஏற்கனவே ஒன்றும் கொஞ்சமாக இருந்திருக்கு. தண்ணி தெளிச்சுப்போம். தெளிச்சுட்டு கொஞ்சம் மூடி வச்சுருவோம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு
அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், வாசனை அருமையாக இருக்குது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப சூப்பராக பிடிக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ கொஞ்சம் மசாலா மிக்ஸ் ஆகிடுச்சு எல்லா காயிலையும். இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து மூடிட்டோம்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிடும், நல்லா சூப்பராக வெந்துடும். மூடிட்டு இதை வச்சுருவோம், வெயிட் பண்ணுவோம் ஒரு 2 நிமிஷம்.
காரம்லாம் காயில் இறங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு டேஸ்ட் கூட பார்த்துக்குங்க, நம்ம கரெக்டாக போட்டிருக்கோம் உப்புலாம். ஓகே, இப்போ இந்த பக்கம் சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு.
இப்போ சாம்பார் தாளிக்க போகிறோம்.
இப்போ தாளிக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் இது இருக்குது வாழைக்காய். ஸோ வேகட்டும். தாளிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை வச்சுருக்குறாங்க. கடுகு போடுவோம், கொஞ்சம் சீரகம் போடுவோம்.
சீரகம்,
போட்டு தாளித்து பெருங்காயத்தூள் போடுவோம்.
பெருங்காயம்,
தாளித்து அப்படியே அது இதில் சாம்பார் ஊற்ற வேண்டியதுதான். இதுதான் அருமையாக இருக்குது.
இது எல்லாம் இருக்கட்டும்.
ஓகே, இப்போ தாளிப்பு வச்சாச்சு. வாழைக்காய் தூக்கி அந்த அடுத்த இதில் போட்டாச்சு. அடுத்த ஃப்ளோருக்கு ஷிஃப்ட் பண்ணுறோம் அவரை. சாம்பார் கொதிக்குது. இப்போ அது சாம்பார் ஓகே, அது ஸ்லோ பண்ணிட்டோம். இப்போ இது வந்து தாளிப்புக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி சூடாகட்டும் தாளிப்பு.
தண்ணி கொஞ்சம்,
இதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். ஓகே, இப்போ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. ஓகே,
கடுகு,
இது சூடானோடனே கடுகு போட்டுப்போம். கடுகு பொரியட்டும்.
சீரகம்,
ஓகே, சீரகம் கொஞ்சம் போட்டுப்போம். அருமை. வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்ட பிறகு கூட நம்ம பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சில பேர் கட்டியாக இருக்கும் பெருங்காயம், அது கூட போடலாம். நம்ம தூள் தான் வாங்கியிருக்கோம், எல்ஜி பெருங்காயத்தூள். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுருவோம். சும்மா ஒரு வெங்காயத்தில் பாதி கருவேப்பிலை போட்டுருங்க.
அப்படியே கருவேப்பிலை, கருவேப்பிலை
போட்டுட்டு கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூளை போட்டுக்கோங்க.
கொஞ்சம்,
பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. இல்லை சாம்பார் கூட வேணும் கூட நீங்கள் போட்டுக்கலாம், சாம்பார் நம்ம போட்டுக்கலாம். அதான் நல்லா வாசனையாக இருக்கும். இது எதுக்குன்னா ஜீரண சக்தியை கொடுக்கும். ஏன்னா பருப்பும் வந்து வாழ்வு தான்.
வால்நட்
ஜீரண சக்திக்காகத்தான் நம்ம வந்து இந்த பெருங்காயத்தூளை நம்ம போடுறோம். அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்குலாம் அது வந்து செரிமானம் ஆகிடும் பெருங்காயத்தூள் போட்டால் சீக்கிரமாக. ஸோ அதனால் நம்ம வந்து பெருங்காயத்தூள் போடுறோம்.
கொஞ்சம் ஆகட்டும்.
இது கொஞ்சம் நாங்கள் ஸ்லோ பண்ணிட்டோம்.
ஃப்ரையாக
ஓகேங்களா? பாருங்கள், சாம்பார் நல்லா இருந்துச்சு, கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த பக்கம் வாழைக்காய் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து சமையல் ரெடி. சாப்பாடு அங்கே வடிச்சாச்சு, ரெடி. பாருங்கள், பாத்திரம் சாம்பாருக்கு பாத்திரம் கூட நம்ம கழுவி வச்சாச்சு, ரெடியாக இருக்குது. ஓகே, இப்போ நல்லா வதங்கியாச்சு. ரொம்ப தீய வைக்க வேணாம், கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் இருந்தால் போதும்.
கொஞ்சம் ப்ரௌனாக. ஆமாம்,
ஏன்னா ரொம்ப தீய வச்சா அந்த தீர ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி சாம்பார் வந்து சுவையை வந்து ஒரு மாதிரி ஆக்கிடும். கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்தா போதும். அதுதான் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுறோம், ஹையில் பண்ணாமல். ஓகே
கொஞ்சம் கொஞ்சம்
ஓகே, ஓகே. ஆமாம், ஏன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணுறோம். ஹைலையும் மீடியம்லையும் வைக்கல நாங்கள். ஏன்னா தாளிப்பு வந்து நல்லா சீக்கிரம்.
வெங்காயம் வந்து தீயக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், வெங்காயம் தீயக்கூடாது. ம். ஓகே, சில பேர் கொத்தமல்லி கூட மேலே போடுவாங்க இல்லையா? கொஞ்சம் போடுவாங்க, நம்ம இப்படியே போட்டுருவோம். நல்லா இந்த பெருங்காய வாசனை நல்லா வருது, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, போதும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து அப்படியே தாளிப்பை அதில் ஊற்றிடுவோம், சாம்பாரில் ஊற்றிடுவோம். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பர், அருமை. ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. சாம்பார் அப்படியே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். பாத்திரம் நம்ம எடுத்து வச்சாச்சு. ஓகே, பார்த்து மெதுவாக தூக்குங்க. அப்படியே சாம்பார் ஊற்றி பார்த்து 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 பார்த்து, பொறுமை பொறுமை.
கொஞ்சம் தள்ளி வச்சு.
சரி, ஓகே. சுட சுட கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பயங்கர புகை, சுட சுட கொதிக்குது. கொஞ்சம் ஸ்லிப் ஆகிடுச்சு, நல்ல வேளை நம்ம கீழே ஊற்றலை. எங்களுக்கு கிச்சன் கொஞ்சம் சின்னது, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெண்டல் வீட்டில் தான் இருக்கோம். கிச்சன் சின்னது, ஸ்கூல் பக்கத்தில் இருக்கிறனால நாங்கள் பக்கத்தில் வந்துட்டோம். கிச்சன் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லன்னு. கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடும் ரெடி பண்ணியாச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு, வெண்டைக்காய் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காய் ஃப்ரை மட்டும் தான் ரெடி பண்ணணும், அவ்வளோதான். இப்போ வாழைக்காவும் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இதில் ஒரு குத்தி பார்த்தா தெரியும் வெந்ததுக்கான அடையாளம். ஓகே, நம்ம செக் பண்ணோம் இல்லையா, கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் வேக வச்சிட்டோம். வெந்து தான் இருந்தது, இப்போ கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. ஸோ கரெக்டான பதம் வந்துச்சு. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் ஃப்ரை ரெடி. இன்றைக்கி லஞ்சு நமக்கு என்னென்னா சுட சுட சாதம், வெள்ளை சாதம், அதான் வடி சாதம்னு சொல்லுவாங்க, வெள்ளை சாதம், கத்திரிக்காய் சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், வாழைக்காய் மசாலா ஃப்ரை.
அப்பளம் கடைசியாக அப்பளம் போடணும்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்பளம் போட போகிறோம். ஸோ கடைசி அப்பளம் போட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம அப்பளத்துக்கு ரெடி ஆகும். இப்போ நம்ம அப்பளம் ரெடி பண்ணுறோம். போட்ட எண்ணெய் பொரிஞ்சிருச்சு, சாரி சூடாகிடுச்சு. அப்பளத்தை பொரிக்கிறோம்.
சும்மா சிம்பிளாக கொஞ்சம் ஒரு 6-7 அப்பளம் தான். ஏன்னா பசங்க அப்பளம் சாப்பிடுவாங்க, நாங்கள் காய் சாப்பிட்ருவோம். ஸோ அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், போட்டுட்ருக்குறோங்க பாத்திரத்தில். அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் அப்பளம் இருக்குது, அப்படியே போட்டு போட்டு நம்ம அப்படியே பண்ண வேண்டியது தான். நல்லா புரியுது அப்பளம், சூப்பர். இது நாங்கள் வந்து மான்மார்க் அப்பளம் வாங்குவோம், நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அப்பளம் வாங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே, அருமையான அப்பளம், சுட சுட அப்பளம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், இதோட அப்பளத்தை ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ இப்போ வந்து நம்ம சாப்பிட வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு லஞ்சு ரெடி. சாப்பாடு சாம்பார் பாத்திரம் ஊற்றி வச்சுருக்குறோம். இந்த பாத்திரத்தில் பண்ணால் வெண்டைக்காய் இருக்குது, இதில் வாழைக்காய் ஃப்ரை இருக்குது, அப்பளம் இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு டுடே லஞ்ச் இதுதான். ஓகே மக்களே, நீங்களும் வந்து தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இதெல்லாம் கடவுளோட ஆசீர்வாதத்தினால உங்களுடைய ஆதரவுனால தான். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.